நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வலியுறுத்தியிருக்கும் நிலையில் அவர் நீட் குறித்து தவறான கண்ணோட்டத்தை உருவாக்குவதாக தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். அதே சமயம் விஜயின் கருத்தை Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வரவேற்றுள்ளார்.
இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது. ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டங்கள், ஒரே தேர்வு. இது வந்து பேசிக்காகவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன். ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு NCERT சிலபஸில் வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க? அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு விஷயம்னு. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
மாணவர்கள் எல்லாம் இப்ப ஏற்றுக்கொள்ள தயாராகி விட்டார்கள். அரசியல்வாதிகள் தான் நீட்டை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆக நீட்டை ஆதரிச்சாலே என்னமோ மருத்துவத்துறைக்கு எதிரானதை போல பதிவிடுகிறார்கள். அப்படியெல்லாம் இல்லை. இன்னைக்கு ஏழை மாணவர்கள் கூட, மருத்துவக் கல்லூரியின் முதலாளிகள் கூட தங்கள் குழந்தைகளை நீட் இல்லாமல் மருத்துவக் கல்லூரியில் சேர்க்க முடியாது. இது மிகப்பெரிய புரட்சி. அதனால நீட்டை அனைவரும் ஆதரிக்க வேண்டும். இது பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானது கிடையாது. இடஒதுக்கீடு பின்பற்றப்படுகிறது. அதனால் நிச்சயமாக நீட் என்பது சாமானிய மக்களுக்கு உதவி செய்கிறது என்பது எனது கருத்து. ஆக நீட்டை பற்றி ஒரு தவறான கண்ணோட்டத்தை ஏற்படுத்தி அதை பரவ விட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இது தவறு.
அது திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து நீட்டு பிரச்சனையை தமிழ்நாட்டில் எடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர் rahul gandhi நாடாளுமன்றத்தில் இதை பற்றி விவாதிக்க வேண்டும், நீட்டு தேவையில்லை, 7 ஆண்டுகளாக 70 முறை வினாத்தாள்கள் வெளியே கசிந்திருக்கிறது, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகியிருக்கிறது, ஆகவே இது தேவையில்லை. கிராமப்புற மாணவர்களுக்கும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இது நேர் விரோதமானது. பணக்கார வீட்டு பிள்ளைகளுக்கு தான் நீட் என்பது ஆதரவாக இருக்கிறது, இது வேண்டாம் என்று எங்கள் தலைவர் போராடி இருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.